சில பேர் வந்து டிகிரி முடிச்சிருப்பாங்க, பட் ஆனால் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் படிச்சிருக்கக்கூடிய படிப்புக்கு சரியான வேலையை எப்படி தேடுறது அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது.
இப்போ விமன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதர் லாங்குவேஜும் கற்றுக்கிட்டாங்கன்னா ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது, ஐடி செக்டார்ஸில் ஓப்பனிங்ஸ் இருக்குது, அண்ட் பியூட்டி அந்த செக்டாரில் ஓப்பனிங்ஸ் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி நிறைய ஓப்பனிங் விமனுக்குன்னு தனியாக பார்க்கணும்னு சொன்னா இருக்குது. மென்னு பார்க்குறப்ப you can they can work on automobile industry, அதில் எல்லாமே அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ விமனுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது பேஸ்ட் ஆன் இந்த இண்டஸ்ட்ரியில்.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, எப்படி செட்டப் பண்ணீங்க அந்த பிஸ்னஸ்?
ஸோ இனிஷியலாக வந்து நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்ப எனக்கு வயசு இருபது. ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு அந்த ஆண்டர்பனர் ஜேர்னியில் எனக்கு.
இப்போ வாட்ச்மேன்லேருந்து ஃபவுண்டர் வரை எல்லாத்தையுமே ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி. அதை பண்ணால் நம்மளால ஈஸியாக க்ரோ பண்ண முடியும். அதை பண்ணலைன்னா உங்களால் ஈஸியாக க்ரோ ஆக முடியாது. நைன் டு சிக்ஸ் ஜாபே ஃபஸ்ட் என் மைண்டில் வந்தது கிடையாது. Because நான் ஏன்னா என்னோட ட்ரீமே வந்து ரொம்ப பெருசு. Because நான் ரொம்ப செல்ஃபிஷ். நான்
ஜாப்பனீஸில் இந்த வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதை நீங்கள் வந்து சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா I think யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கொன்னிச்சிவா, ஒஹாயோ கொசைமாஸ், ஓ நமாயேவா நான் தெஸ்கா, அரிகத்தோ கொசைமாஸ், இதெல்லாம் நீங்கள் காமனாக அங்கே ஜாப்பனீஸ் எப்படி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு.
இப்போ நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து ஒரு ஆண்டர்ப்ரனராக இருக்கீங்க, ஒரு விமன் ஆண்டர்ப்ரனராக இருக்கீங்க, எஜுகேஷ்னல் செக்டரில் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது இருக்குது. ஸோ இப்போ ஸ்பெசிஃபிக்காக பெண்கள் ரிலேட்டடாக சில விஷயங்கள் எனக்கு கேட்கணும்னு தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த நைன் டு டென் ஜாப் இருக்குல்ல, இந்த ஜாப் பெட்ரா இல்லை வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது பெட்ரா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது.
நைன் டு ஃபைவ்ன்றது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஜாப் அண்ட் பிஸ்னஸ்ன்றது ஒரு கைண்ட் ஆஃப் ஜாப். விமனுக்கு வந்து அவங்களோட கம்ஃபர்டபிலிட்டி தகுந்த மாதிரி அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. சில பேர் நைன் டு ஃபைவ் செட் ஆகும், சில பிஸ்னஸ் செட் ஆகும். ஸோ பிஸ்னஸ்க்கும் நைன் டு ஃபைவ் ஜாபுக்கும் கம்பேர் பண்ண முடியாது நம்மளால. இப்போ என்னன்னா நீங்கள் வந்து நிறையா ஏர்ன் பண்ணணும், எனக்கு வந்து பாப்புலாரிட்டி வேணும், எனக்கு நான் வந்து எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குது, அந்த ட்ரீம் அச்சீவ் பண்ணணும், அண்ட் வந்து எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோல் இருக்குது, அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்றவங்க பிஸ்னஸ்க்குள்ளே வரலாம். ப்ளஸ் எந்த எந்த ரிஸ்க்காக இருந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும், what ever challenges இருந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியுன்றவங்க பிஸ்னஸ்க்குள்ளே வரலாம். என்னால் வந்து ரிஸ்க்கு ஃபேஸ் பண்ண முடியாது, எனக்கு நைன் டு ஃபைவ் தான் டைம் இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு I have to take care of my other things, எனக்கு வந்து ஃபிக்ஸ்டு ட்ரீம்ஸ் எதுவுமே இல்லைன்றவங்க வந்து நைன் டு ஃபைவ் ஜாபுக்கு போகலாம். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ ரெண்டுத்தையும் நம்மளால் கம்பேர் பண்ண முடியாது. ஸோ பேஸ்ட் ஆன் அவங்க விமன் ரெக்குவயர்மெண்ட் பொறுத்த மாதிரி அது மாறும்.
ஆண்டர்ப்ரனராக ஒரு பெண் வந்து ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா கூட எப்படி வந்து அந்த ப்ரையாரிட்டியை வந்து செக் அண்ட் பேலன்ஸாக வச்சுக்கிறது? கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கூட அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் அஃபெ அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி அவங்க வந்து பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அதை ப்ரையாரிட்டியில் வைக்கல அப்படின்னா பிஸ்னஸ் வந்து சரியாக போகாது. அப்படின்றப்ப எப்படி வந்து சரியான ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்கறது அப்படின்றத டிசைட்.
ஸோ ஃபேமிலி அண்ட் பிஸ்னஸ் ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. ஸோ இது ஃபேமிலி தான் வேணும், நான் பிஸ்னஸ் வேண்டாம் சொல்ல முடியாது. ஆன் ஒரு ஆண்டர்பிரனர் சொல்கிறேன். ஸோ பிஸ்னஸும் ஃபேமிலி ரெண்டு ஈக்குவலாக தான் பார்க்கணும் நீங்கள். ஸோ ஃபேமிலி டைம்னு தனியாக நீங்கள் ஒதுக்கணும், பிஸ்னஸ் டைம் தனியாக ஒதுக்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு அது ரெண்டும் மர்ஜ் பண்ணுவாங்க. அதாவது பிஸ்னஸ் டைமை வந்து ஃபேமிலிக்காக யூஸ் பண்ணுவாங்க, ஃபேமிலி டைம் பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. அது பண்ணக்கூடாது, நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க அது. ஸோ பிஸ்னஸ்க்குன்னு தனியாக டைம் ஒதுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸோ உங்கள் டீல்ஸோ உங்கள் கால்ஸோ உங்களோட டிரான்சாக்ஷன் எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களால் ஃபேமிலி டைம் ஒதுக்க முடியும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம் அதில். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணலனாலோ இல்லை ப்ராப்பராக ஒரு நாளோட ஸ்கெடியூல் அவங்க பண்ணலனாலோ இது வந்து கண்டிப்பாக இந்த இஷ்யூ வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபேமிலி அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் பண்ணுற ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அங்கே பண்ணிடுவீங்க. அது பண்ணாதான் உங்களுக்கு பெட்டர். அது சில பேர் வந்து நான் நான் எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது என்னோட பிஸ்னஸில், எனக்கு நான் அங்கே விசிட் பண்ண இங்கே விசிட் பண்ண எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு ஃபேமிலியில் இருக்க ஒர்க்கை நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் ஒர்க் பண்ணீங்கன்னா, அதுவும் வித்தவுட் பர்டிகுலர் டைம் பண்ணுறப்ப you should not face அந்த அந்த ஸ்ட்ரகிள் நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. So you can able to manage both.
இந்த ஒர்க்கை கேரி அவுட் பண்ணிட்டு போகிறது அப்படின்றது இன்றைக்கி காமனாக மென்னுக்கு வீட்டில் வரக்கூடிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஆஃபீஸ் ஒர்க்கை வீட்டில் போய் உட்காந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து வீட்டில் குடும்பங்களை சண்டை வர்றதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரையில் அவங்க எப்படி ஒர்க்கை கேரி அவுட் பண்ணணும், அவங்க வந்து ஒர்க்கை கேரி அவுட் பண்ணணுமா இல்லை சரியாக டைமிங்கில் அந்த வேலையை முடிச்சுட்டு எப்படி அவங்க ஸ்விட்ச் ஓவர் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவங்க வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ விமன் மோஸ்ட்லி பார்த்தீங்கனாலே வந்து மல்டி டேலண்டட் ப்ளஸ் வந்து அவங்க மல்டி டாஸ்கிங் கூட சொல்ல முடியும். ஸோ எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஈவன் குழந்தைங்களை பார்த்துக்கணும் சரி, குக்கிங் சரி, ஃபேமிலி பார்த்துக்கணும் சரி, எல்டர் வீட்டில் வயசானவங்களை பார்த்துக்கிறதா சரி, பிஸ்னஸ் பா எல்லாமே சேர்ந்து அவங்க பண்ணுறதுனால அவங்க ஆக்சுவலாக அவங்களால எல்லா ஒர்க் ஒர்க்கும் சேர்ந்து பண்ண முடியும். பட் நான் சஜஸ்ட் பண்ணுறது இப்போ நான் what I am following அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மோஸ்ட்லி பிஸ்னஸ் ஒர்க்கையோ இல்லை மற்ற ஒர்க்கையோ நான் வந்து வீட்டில் வந்து என் ஃபேமிலி டைம் கூட நான் மர்ஜ் பண்ண மாட்டேன், நான் சேர்க்க மாட்டேன். Because ஏன்னா எனக்கு வந்து நான் முக்கியமாக என்னோடய ஃபேமிலிக்கு ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பேன் நான். ஸோ அதனால பண்ண மாட்டேன். ஸோ மற்ற விமனையும் அது மாதிரி நீ வந்து மற்ற உங்களோட ஒர்க் இப்போ it is நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்க, அந்த ஒர்க்கு நீங்கள் கொண்டு வந்து வீட்டில் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் பிஸ்னஸ் ஒர்க்கை நீங்கள் பண்ணாலும் சரி, உங்களோட ஃபேமிலி டைம் ப்ளஸ் உங்களோட அந்த வீட்டில் இருக்க ஒர்க்கை முடிச்சுட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா you can take extra time and do work. But இது எல்லாத்துக்குமே நான் சொல்கிற மெயின் ரீசன் வந்து time management. Time management with schedule ப்ராப்பராக இந்த இது நைன் டு த்ரீ இது பண்ண போகிறேன், த்ரீ டு ஃபைவ் இதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதில் முன்ன பின்ன மாறும். பட் ஈவன் தோ அது மாதிரி பண்ணோம் அப்படின்னா it will be good. இதுலேயும் சில நாள் வந்து நம்ம கை விட்டு தவறி நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் சிலது மாறும். But that that is okay. But எதுவுமே நீங்கள் ஒரு ப்ரா பிளானிங் இல்லாமல் பண்ணீங்க அப்படின்னா we can't able to manage.
சில பேர் வந்து டிகிரி முடிச்சிருப்பாங்க, பட் ஆனால் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது. நான் படிச்சிருக்கக்கூடிய படிப்புக்கு சரியான வேலையை எப்படி தேடுறது அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அந்த ஸ்கில்லை எப்படி பெண்கள் வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன்?
இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து degree will not give you job. நீங்கள் எனக்கு நான் வந்து பிஇ முடிச்சிருக்கேன், இல்லை என்ன எந்த எந்த டிகிரியாக இருந்தாலும் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், ஒரு பிகாம் முடிச்சிருக்கேன், எந்த டிகிரியாக இருந்தாலுமே டிகிரிக்கு யாரும் வேலை கொடுக்கறதில்ல இப்போ இருக்க கரண்ட் கரண்ட் சுச்சுவேஷனில். உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் வேலை கிடைக்கும். இந்த ஸ்கில்ன்றது வந்து இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனுக்கு என்ன ஸ்கில் தேவைப்படுதோ based on your degree, based on your உங்களோட பேஷன், உங்களுக்கு பிடிச்சது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஸ்கில்லாக நீங்கள் சர்டிஃபிகேஷன் கோர்ஸாக இல்லை நீங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதான சான்ஸ் ஜாஸ்தி இருக்குது. நான் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, அதுக்கான முக்கியமான ரீசன் உங்களுக்கு ஸ்கில் இல்லாதனால தான் கிடைச்சிருக்காது. எனக்கு நான் பிகாம் முடிச்சிருக்கேன், எனக்கு கம்ப்யூட்டர் ஸ்கில் தெரியும், எனக்கு எனக்கு ஜாவா தெரியும், சி ப்ளஸ் ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஆடடாக உங்களுக்கு ஏதாவது ஒரு புது லாங்குவேஜ் தெரியும், அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி. இப்போ என்கிட்டயே வந்து வேலைக்கு வராங்க, நானே மொத்தம் முந்நூறு விமனுக்கு மேலே வேலை கொடுத்துருக்கேன். நான் என்கிட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு இன்டர்வியூ பண்ணியிருப்பேன் நான். இப்போ நேராக என்கிட்ட வராங்க அப்படின்னா ஒரு ரெஸ்யூம் எப்படி பார்ப்பேன்னு கேட்டிங்கன்னா அவங்க டிகிரி நான் பார்க்க மாட்டேன். டிகிரி ஜஸ்ட் வந்து ஓகே அவங்க படிச்சிருக்காங்கன்றதுக்காக ஒரு அத்தோ ஜஸ்ட் வந்து செக்கிங் பண்ண தான் நான் பார்ப்பேன் நான். அதர் தேன் that நான் பார்க்குறது வந்து என்ன இவங்களுக்கு ஸ்பெஷலைஸ் ஸ்கில் இருக்குது, அவங்களுக்கு என்ன அவங்க எக்ஸ்ட்ராவாக லேர்ன் பண்ணியிருக்காங்க, எங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க ப்ரீவியஸாக, அவங்க எந்த எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதுதான் நான் செக் பண்ணி தான் நான் இன்டர்வியூ அந்த நான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி தான் மற்ற கம்பெனிஸும் பார்ப்பாங்க. So skill development is much important than degree.
இப்போ நீங்கள் ஃபாரின் லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க, ஜாப்பனீஸ் உங்களுக்கு தெரியும். பொதுவாக பெண்கள் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜை கற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னால் என்ன?
இப்போ நான் வந்து ஃபாரின் லாங்குவேஜ் அகாடமி ரன் பண்ணுறேன். மொத்தம் நான் ஆறு ஃபாரின் லாங்குவேஜ் ட்ரைனிங் கொடுக்குறேன். Japanese, German, French, Spanish, plus Korean, இந்த லாங்குவேஜ்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன் நான். ஸோ டாப் யூனிவர்சிட்டிஸ்க்கும் ப்ளஸ் ஸ்கூல்ஸ்ன்னு கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஏன் கொடுக்குறேன், ஏன் நீட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அட் ப்ரெசென்ட்டில் வந்து ஃபாரின் லாங்குவேஜோட நீட் ஜாஸ்தி இருக்குது. இப்போ ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சாயிரம் கம்பெனிஸ் இருக்குது நம்ம இந்தியாவில், ப்ளஸ் அஞ்சாயிரம் ப்ளஸ் கம்பெனிஸ் இருக்குது இந்தியாவில். ப்ளஸ் ஜப்பானில் இருக்க கம்பெனிஸும் வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க ஒர்க்காக. ஸோ உங்களுக்கு ஜாப் கிடைக்கலன்னு நீங்கள் சொல்கிறத விட இது மாதிரி எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் நீங்கள் கற்றுக்கும் பொழுது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் வைட் ஆகும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வந்து ஜாப்பனீஸ் கம்பெனியில் போய் எனக்கு ஜாப்பனீஸ் தெரியும்னு சொல்லி நீங்கள் பிச் பண்ணும்பொழுது ஈஸியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி தான் ஜெர்மன் கூட. உங்களுக்கு ஜெர்மன் லாங்குவேஜ் தெரியும்னா நீங்கள் வந்து டா நீங்கள் எக்ஸ்ட்ரா அதாவது உங்களோட ஹையர் ஸ்டடீஸ் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா நீங்கள் ஜெர்மனில் அப்ளை பண்ணுறதுக்கோ இல்லை ஜெர்மன் கம்பெனிஸில் அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆடட் அது. நீங்கள் நான் பிஇ முடிச்சிருக்கேன், நான் பிகாம் முடிச்சு what ever degree முடிச்சிருக்கேன், இது கூட ஒரு லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ். உங்களுக்கு ஒரு பத்து ரெசியூமில் உங்கள் ரெசியூம் தனியாக தெரியும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்காத சான்ஸ் வந்து ஜாஸ்தி. ஸோ அதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி இருக்குது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில்.
இப்போ ஜாப்பனீஸோ இல்லை ஜெர்மனோ வந்து நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா இங்கே இந்தியாவிலே நமக்கு நிறைய வேலைகள் கிடைக்குமா, இல்லை வந்து நம்ம வெளிநாட்டில் போய் தான் வேலை பார்க்க முடியும்?
இந்தியாவிலே நிறைய வேகன்சி ஓப்பனாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜாப்பனீஸ் எடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து அஞ்சு லட்சம் ஓப்பனிங்ஸ் இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க சர்வே பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ அதனால் ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் நீங்கள் ஜப்பான் போய் தான் வேலை பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. இங்கேயே நிறைய கம்பெனிஸ், நிறைய வேகன்சிஸ் இந்த லெவல் முடிச்சு இப்போ ஜாப்பனீஸ் என் த்ரீ லெவல் சொல்லுவாங்க, என் ஃபோர் லெவல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி லெவல்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்கள் வேலை கிடைக்கும்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. நிறைய இன்டர்வியூஸ்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ அந்த மாதிரி லெவல்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா they are recruiting the people. அதே மாதிரி ஜெர்மன் கூட, ஜெர்மன் தெரிஞ்ச லாங்குவேஜ் ஜெர்மன் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஜெர்மனி போய் ஒர்க் பண்ண அவசியம் இல்லை. இங்கே இருக்க கம்பெனிஸே உங்களுக்கு நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. அப்படி உங்களுக்கு இங்கே கிடைக்காத பட்சத்தில் you can apply in other country.
இப்போ நம்ம விமன் ஆஸ்பெக்டில் பேசும்போது விமன் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜஸ் அடிஷ்னலாக கற்றுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸு இங்கே இல்லை அப்ராடில் இருக்குது?
இப்போ விமன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதர் லாங்குவேஜும் கற்றுக்கிட்டாங்கன்னா ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது, ஐடி செக்டார்ஸில் ஓப்பனிங்ஸ் இருக்குது, அண்ட் பியூட்டி அந்த செக்டரில் ஓப்பனிங்ஸ் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி நிறைய ஓப்பனிங் விமனுக்குன்னு தனியாக பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா இருக்குது. மென்னு பார்க்குறப்ப you can they can work on automobile industry, அதில் எல்லாமே அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ விமனுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது பேஸ்ட் ஆன் இந்த இண்டஸ்ட்ரியில்.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, எப்படி செட்டப் பண்ணீங்க அந்த பிஸ்னஸ்?
ஸோ இனிஷியலாக வந்து நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்ப எனக்கு வயசு இருபது. ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு அந்த ஆண்டர்பனர் ஜேர்னியில் எனக்கு. ஸோ ஆரம்பிக்கிறப்ப சேலஞ்சஸ் நிறையா இருக்கும். சேலஞ்சஸ் மீன்ஸ் வந்து எம்ப்ளாயி டீம் ஹேண்டில் பண்ணுற சேலஞ்ச் இருக்கும். அப்புறம் அந்த ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுல சேலஞ்சஸ் இருக்கும். சில டைம் நம்மளால் சேலரி க ஆன் டைம் பே பண்ண முடியாது ஸ்டாஃப்ஸ்க்கு. சில டைம் வந்து நம்மளால் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட அந்த ஃபினான்ஷியல் க்ரன்ச் இருக்கும். மார்க்கெட்டிங் பண்ணியிருப்போம், பட் வந்து கஸ்டமர்ஸ் வந்திருக்க மாட்டாங்க நம்மக்கிட்ட. குவாலிட்டி கொடுக்கறதுல கொஞ்சம் டிவியேஷன்ஸ் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாமே சேலஞ்சஸ் தான். நம்ம வந்து டே பை டே வந்து சேலஞ்சஸ் இருக்கும். இது வந்து ஆண்டர்ப்ரனர்ஷிப் ஜேர்னில் அது ப்ராசஸ் அது. ஸோ சேலஞ்சஸும் ஃபேஸ் பண்ணுவோம் நம்ம, அதே டைம் சக்ஸஸும் நமக்கு வரும், கஸ்டமர்ஸும் வந்து நமக்கு வந்து நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மிக்ஸ்டு தான், எல்லாம் மிக்ஸ்டாக நடக்கும். ஸோ இந்த மாதிரி சேலஞ்சஸ்ன்றது வந்து is the best lesson, ஒரு லெசன் அது. நம்ம வந்து எம்பிஏ டிகிரி பண்ணுறதை விட இது வந்து பல மடங்கு ஜாஸ்தி நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அந்த சேலஞ்சஸ்னால. ஸோ இதுதான் சேலஞ்சஸ் நான் மோஸ்ட்லி ஃபேஸ் பண்ணது.
ஒரு மென் வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஈஸியாக கான்டாக்ட்ஸ் அப்படின்றது வந்துடும். ஒரு விமன் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸை இனிஷியலாக அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது?
இனிஷியலாக வந்து அவங்களால டைம் மேனேஜ், because already அவங்க ஃபேமிலியில் இருந்திருப்பாங்க. ஃபேமிலிலேருந்து பிஸ்னஸ் மாறும்போது டைம் மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அவங்களுக்கு. ப்ளஸ் வந்து விமன் வந்து ரிஸ்க் எடுக்கிறது கொஞ்சம் பயப்படும், இனிஷியலாக பயப்படுவாங்க. மேபி அந்த சேவிங்ஸ் எல்லாம் போயிடுமோ, நமக்கு வேறு எதுக்காச்சும் சேவிங்ஸ் எல்லாம் போயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு ஃபியர் இருக்கும் அவங்களுக்கு. அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் இருக்கும் அவங்களுக்கு. அண்ட் மற்றபடி மல்டி டாஸ்கிங்கும் சரி, மற்ற ஒர்க்ஸ் எல்லாம் அவங்களால பண்ண முடியும். பட் இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கும். அது வந்து போக போக வந்து அவங்களும் அதை அதை வந்து கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஃபேஸ் பண்ணது ரெண்டுமே. அதுக்கப்புறம் நம்ம அந்த பிஸ்னஸ் ரன் ஆக ரன் ஆக we can able to correct it.
இப்போ ஃபேமிலி எந்த அளவுக்கு பெண்கள் வந்து இது மாதிரி ஒரு தொழில் செய்யணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து ஃபேமிலியில் இருக்க எல்லா எல்லாருமே வந்து ஃபேமிலியில் இருக்க எல்லா மெம்பர்ஸுமே ஹெல்ப் பண்ணுறாங்க, முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ என் ஃபேமிலி எடுத்துகிட்டீங்கன்னா கூட வந்து brother, husband, even my sons and in-laws எல்லாருமே, மாம்ஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி எல்லா ஃபேமிலிஸ் ஹெல்ப் இந்த சென்ஸ் நம்ம எதிர்பார்க்குறது வந்து ஃபினான்ஷியல் ஹெல்ப் எதிர்பார்ப்போம், அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஃபிசிக்கல் ஹெல்ப் எதிர்பார்ப்போம். பட் சப்கான்ஷியஸாக வந்து அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாமல் ஹெல்ப் பண்ணுவாங்க. மேபி அவங்க குழந்தைங்களை பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் லேட்டாக வந்தால் அவங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் ரெடி பண்ணி வைக்கிறதோ, அது மாதிரிலாம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நமக்கு அது ஹெல்ப் பண்ண நமக்கு தெரியாது. பட் ஆனால் இதில் சப்கான்ஷியஸ் ஹெல்ப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஃபேமிலியிலேருந்து.
இப்போ நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சே வந்து செகண்ட் லெவல், தேர்ட் லெவல் டீமை வந்து க்ரியேட் பண்ணுறது தான். இந்த டீம் ஹேண்ட்லிங்கிறது ஒரு பெரிய இஷ்யூ. எல்லா டைமும் நம்ம வந்து நம்மளுடைய பிஸ்னஸ்லேயே இருக்க முடியாது. நம்ம வந்து கான்ட்ராக்ட்ஸ்க்காக வெளியே போக வேண்டியது இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக பார்த்துட்ருப்போம். அப்படின்றப்ப நம்பிக்கையான ஆட்களை எப்படி நம்ம வந்து செட்டப் பண்ணுறது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட எப்படி செகண்ட் அண்ட் தேர்ட் லெவல் லீடர்ஷிப்பை வந்து உருவாக்குறது, அதே மாதிரி டீம் எப்படி ஹையர் பண்ணுறது அப்படின்றது நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம். நீங்கள் அதை எப்படி பண்ணி?
Your team is your dream அப்படின்னு சொல்லிட்டு ராபின் சர்மா புக்கில் ஒரு கோட் போட்டிருப்பாங்க. எனக்கு முதல்ல வரது மைண்டில் தான் டீம்னு சொன்னாலே. ஸோ என் டீமில் வந்து டூ ஹண்ட்ரட் விமன் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாம் விமன் தான், விமன் தான் விமன் தான் எல்லாருமே.
முந்நூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அதில் இரநூறு பேர் விமன் தானா?
ஸோ என்னோட மோட்டோ வந்து ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள. அதான் என்னோட மோட்டோ. ஸோ ஏன்னா இப்போ இந்த இரநூறு பேருமே வந்து செலக்ட் பண்ணுறப்ப நமக்கு தெரியாது இவங்க நல்லவங்களா, இவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்னு தெரியாது. பட் we are ஒரு ஒரு பர்டிகுலர் ஃபில்டருக்கு அப்புறமா நம்ம வந்து அவங்களை வந்து செலக்ட் பண்ணி ஒரு கேண்டிடேட் பிளேஸ் பண்ணுறப்ப வித்தின் ஒரு மந்த் ஆர் டூ மந்த் வந்து we have some assessments. அதில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். நமக்கு சில பேர் டூ மந்த்ஸ், சில பேர் சிக்ஸ் மந்த்ஸ் எடுப்பாங்க. Based on the women capacity பொறுத்து மாறும் நமக்கு அதில். ஸோ டீம் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவ்வளோ ஈஸியாக உங்களால் கம்பெனி க்ரோ பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இந்த ப்ராப்ளம் என்னால் சால்வ் பண்ண முடியல, டீம் கூட உட்காந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள் டீம் இருக்கணும். அந்த மாதிரி டீம் இருக்காங்கன்னா நீங்கள் மட்டும் தனியாக அந்த ப்ராப்ளம் சா ஃபேஸ் பண்ண மாட்டீங்க, உங்கள் டீமும் சேர்ந்து தான் அது கூட சேர்த்து ஃபேஸ் பண்ணுவாங்க. So you can able to easily solve the problem and உங்களோட கம்பெனி நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களால் கொண்டு வர முடியும். இது வந்து நான் பண்ணுற what I am doing in my team, என்னோட டீமை நான் பண்ணுறது இதெல்லாமே. அண்ட் வந்து டீம் வந்து நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து உங்களோட கம்பெனியில் கோ ஃபவுண்டர் இருக்காங்க, ஒரு சிஇஓ இருக்காங்க, மெய்டு இருக்காங்க, கோ நார்மல் எம்ப்ளாயி இருக்காங்க அப்படின்னா எல்லாரையும் ஒரே மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணணும். ஸோ மெய்டு வந்து ஒரு மாதிரியோ இல்லை ஃபவுண்டர் ஒரு மாதிரியோ அது மாற்றி மாற்றி ட்ரீட் பண்ணிங்கன்னா அது வேரியேஷன்ஸ் இருக்கும். So you can able to handle a team. உங்கள்கிட்ட வந்து டீம் மெம்பர்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு ஒர்க் பண்ண மாட்டாங்க. எப்பயோ டீம் நம்ம கிட்ட இந்த லாங் லாங் ரன்ல ஒர்க் பண்ணாதான் உங்க கம்பெனி ஈஸியாக உங்களால் க்ரோ பண்ண முடியும். அது அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன், ஒரு ஃபவுண்டர் வந்து கோ ஃபவுண்டர் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி டீம் மெம்பர்ஸ் இம்பார்ட்டன்ட். Because அவங்க தான் அவங்க கூட இருக்க போகிறவங்க, அவங்க தான் கம்பெனி க்ரோ பண்ண போகிறவங்க. So team members is much important for a company.
இப்போ வாட்ச்மேன்லேருந்து ஃபவுண்டர் வரை எல்லா டைமும் ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி. அது பண்ணால் நம்மளால ஈஸியாக க்ரோ பண்ண முடியும். அதை பண்ணலைன்னா உங்களால் ஈஸியாக க்ரோ ஆக முடியாது.
இரநூறு விமன் வந்து உங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஹையஸ்ட் சேலரி உங்கள் கம்பெனியில் இப்போ வாங்குறவங்க எந்த சேலரி ரேஞ்சில் வாங்குறாங்க?
Twenty five to thirty five first salary range அது. ஸோ நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் டீமில் இருக்கிறவங்க, ப்ளஸ் சேல்ஸில் இருக்கிறவங்க, அப்புறமா வந்து கஸ்டமர் சப்போர்ட் இருக்கிறவங்களுக்கான we are paying highest salary twenty five to thirty five நாங்கள் பே பண்ணுறோம். It's full time to job.
இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பேசிக்காக நமக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கிறது மார்க்கெட்டிங். ஏன்னா அங்கேருந்து தான் வந்து உங்களுக்கு ரெவன்யூ சோர்ஸஸே வரும். இப்போ மற்றது எல்லாமே எக்ஸ்பெண்டிச்சர் தான். நீங்கள் வந்து ஹையர் பண்ணுறது, டீம் வந்து ஒர்க் பண்ணுறது, அவங்களுக்கு சேலரி பே பண்ணுறது எல்லாமே வந்து எக்ஸ்பெண்டிச்சரில் போகும். மார்க்கெட்டிங் மூலமாக தான் உங்களுக்கு ரெவன்யூ உள்ளே வரும். அப்படின்றப்ப மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஒரு பிஸ்னஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியம், எப்படி நீங்கள் பண்ணீங்க?
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் வந்து ஒரு பிஸ்னஸோட பேக் போன். ஸோ மார்க்கெட்டிங் பண்ணலனா நியூ கஸ்டமர்ஸ் அக்வயர் பண்ண முடியாது உங்களால். ஓல்ட் கஸ்டமர்ஸ் வச்சு ரொம்ப நாள் வந்து we can't able to run the business. So இப்போ வந்து முன்னாடி வந்து ட்ரெடிஷ்னல் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்து we don't have digital marketing. இப்போ தான் digital marketing last five years boom ஆயிருக்கு. ரெண்டு விதமான மார்க்கெட்டிங் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் மார்க்கெட்டிங், இன்னொன்று digital way of marketing. Traditional way of marketing வந்து பேனர்ஸ், பேம்ப்லெட்ஸ், டெலிகாலிங், ஸோ அந்த ஃபியூ திங்ஸ் வந்து ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் வரும். இப்போ அது ஒர்க் அவுட் ஆகிறது கிடையாது. Because நீங்கள் நீங்கள் ரீச் பண்ண போகிறது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் கஸ்டமர்ஸ். இது போய் ரீச் ஆகுதா ரீச் ஆகல நமக்கு தெரியாது. பட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இப்போ வந்து உங்களுக்கு ஆட் கேம்பெயின்ஸ் ரன் பண்ணுறோம் சோஷியல் மீடியாவில். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் அண்ட் வந்து வெப்சைட்டில் கூகுள் எஸ்இஓ எல்லாம் ரன் பண்ணுறோம். பண்ணும்போது எத்தனை கஸ்டமர்ஸ்க்கு ரீச் ஆயிருக்கு, நமக்கு எத்தனை பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் உங்களுக்கு பிசினஸ் ரியாக்ட் பண்ணுறாங்க, ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியுது டிஜிட்டல் வே ஆஃப் மார்க்கெட்டிங்கில். ஸோ இப்போ வந்து டிஜிட்டல் வே ஆஃப் மார்க்கெட்டிங் வந்து பூமில் இருக்கிறதுனால we can use it. அதுதான் வந்து உங்களால் நிறைய கஸ்டமர்ஸ் ரீச் பண்ண முடியும். பேன் இந்தியாவோ குளோபலாவோ உங்களால் வந்து ரீச் பண்ண முடியும். Because ஏன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம நினைப்போம், எனக்கு வந்து இந்த ஏரியா மட்டும் நான் கவர் பண்ணால் போதும், பிஸ்னஸ்னாலே இந்த ஏரியா மட்டும் நினைப்போம். இப்போ அது மாதிரி கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கலாம்னா நான் குளோபலாகவே நீங்கள் திங்க் பண்ணலாம். You can wide your dream as a global. நான் என்னோட கம்பெனி குளோபலாக கொண்டு போகணும்னு திங்க் பண்ணால் கூட உங்களால் ஈஸியாக கொண்டு போக முடியும். So digital way of marketing எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. I think for other business also. அதே மாதிரி பர்சனல் பிராண்டிங், பர்சனல் பிராண்டிங் ஒரு கைண்ட் ஆஃப் மார்க்கெட்டிங் தான். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ இருக்க சுச்சுவேஷனில். ஸோ உங்களை நீங்களே பிராண்ட் பண்ணிக்கிறது, நான் இந்த நான் what time இது நான் பண்ணுறேன், இந்த இது நான் இது பண்ணிட்டு இருக்கேன், இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்களோட ஃபேஸ்புக் பேஜ்லையோ இல்லைனா இன்ஸ்டாகிராம் பேஜ்லையோ இல்லைனா வந்து லிங்க்டின் பேஜ்லையோ நீங்கள் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு கான்டென்ட் ரைட்டர்னு தனியாகவே இருக்காங்க. அது தனியாகவே they're supporting you. So அவங்கள நீங்கள் யூஸ் பண்ணி அந் அதுவும் ஒரு விதமான மார்க்கெட்டிங் தான். So you can use that also.
இப்போ நைன் டு சிக்ஸ் ஜாப் அப்படின்றது மோஸ்ட்லி பெண்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நீங்கள் ஏன் வந்து நைன் டு சிக்ஸ் ஜாப்பை சூஸ் பண்ணாமல் ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனர் ஆகணும்னு நினச்சேன்?
நைன் டு சிக்ஸ் ஜாபே ஃபஸ்ட்டு என் மைண்டில் வந்தது கிடையாது. Because நான் ஏன்னா என்னோட ட்ரீமே வந்து ரொம்ப பெருசு. Because நான் ரொம்ப செல்ஃபிஷ். நான் என் ட்ரீமே ரொம்ப பெருசுன்றதுனால இன்னொருத்தவங்க ட்ரீமை போய் நான் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியாது. என் ட்ரீம் ரொம்ப பெருசு. ஸோ அதனால இந்த நைன் டு சிக்ஸ் ஜாபுக்கு நான் ரெஸ்யூம் கூட அப்ளை பண்ணது கிடையாது. ஸோ என்னோட தாட் ப்ராசஸ் ஃபுல்லாகவே நான் வந்து என்னோட ஆண்டர்பிரினர்ஷிப் தான். ஸோ நான் வந்து என்னோட என்னோட ட்ரீமை வந்து நான் ஃபுல்ஃபில் பண்ணணும், என் கம்பெனி வந்து குளோபலாக நான் கொண்டு போகணும், நிறைய ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் நான் வந்து ஒரு வேர்ல்டில் கொடுக்கணுன்றது தான் என்னோட ட்ரீம். ஸோ த்ரூ எஜுகேஷன் செக்டாரில் ப்ளஸ் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணி தான் என்னோட ட்ரீம் என்னோடது. அதனால I am not Think about nine to six job.
இப்போ உங்களுக்கு ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் தெரியுன்றதுனால இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து ஒரு அஞ்சு வார்த்தை ஜாப்பனீஸில் இந்த வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை, அதை நீங்கள் வந்து சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா I think யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஒருத்தர் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறீங்க, அவங்கள பார்த்தோன்னே நீங்கள் கொன்னிச்சிவா அப்படின்னா ஹாய், ஹலோ அதுக்கு யூஸ் பண்ணலாம்.
கொன்னிச்சிவா.
கொன்னிச்சிவா. அதே மாதிரி குட் மார்னிங் சொல்லணும். அவங்கள பார்த்தோன்னே நீங்கள் மார்னிங் பார்க்குறீங்க, குட் மார்னிங் சொல்லணும்னா ஒஹாயோ கொசைமாஸ்.
ஒஹாயோ கொசைமாவா?
ஆமாம், கொசைமாஸ்.
கொசைமாஸ்.
அதே மாதிரி அவங்க பேர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். What is your name கேட்குறாங்க இல்லையா, அது வந்து ஓ நமாயேவா நான் தஸ்கா அப்படி கேட்டீங்கன்னா உங்க பேர் என்னன்னு கேட்குறீங்க அர்த்தம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் thank you சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அரிகத்தோ கொசைமாஸ். இதெல்லாம் நீங்கள் காமனாக அங்கே ஜாப்பனீஸ் எப்படி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
Thank you.
Thank you so much. Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.